வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 6/2/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட தினசரி காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் வந்து அந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் பண்ணும் தோழர் தோழமை உறவுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறவங்கள மட்டும் விடாத அனைத்து நண்பர்களுக்கும் நீங்கள் ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு விவசாய நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவுங்க. வாங்க இந்த வீடியோ பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 300 to 400 வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு போதிய வரத்து இல்லைங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை 500 to 600ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 450 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 to 30 வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. சுரைக்காய்ங்க பந்தல் சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட கட்டு 100, 120, 50க்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ 3 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 600 to 650ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 to 32 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 600 to 700ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 to 45 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 100 to 200 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ 5 to 10 வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 10 ரூபாய் 300 to 400ங்க. ஒரு பை பார்த்தீங்கன்னா 300 to 400ங்க. 10 to 13 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 270 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அதிகபட்ச விலையை வந்து 270ங்க. 100, 120, 150 பல்லு பூண்டுகளுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி 100 to 250ங்க. 250ங்கிறது பந்தல் தக்காளி, தெளிவான கொடி தக்காளி மட்டும் அந்த ரேட்டுங்க. நார்மல் வியாபாரம் 100 to 200ங்க. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் 25 ரூபாயிலேருந்து 32 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து 38, நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி 45 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க, வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட கட்டு, 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா தெளிவான வெண்டங்காய் இன்றைக்கி அதிகபட்ச விலை 200 to 400ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக சொல்லாங்க. கொத்தாவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை நார்மலாக 400 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. இன்றைக்கி கொத்தாவரம் கொஞ்சம் விலை வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலிருந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. கத்திரிக்காயும் விலை வீழ்ச்சிங்க. 20 கிலோ கொண்ட பை 100 to 200ங்க.
விலை கத்திரிக்காயும் ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலிருந்து 14 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா 200 to 300ங்க. 15 கிலோ கொண்ட பை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லுவாங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா பச்சை இஞ்சி ஹோல்சேல் ரேட்டில் 15 கிலோ கொண்ட பேக் 500 to 600 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் வந்து விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா தெளிவான சின்ன வெங்காயம் 800 ரூபாயிலிருந்து 1250 வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 to 55 வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் 22 ரூபாயிலிருந்து 38 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காயில் விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை 200 to 250ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை அதுவும் 200 to 250ங்க. அதுவும் கிலோ 4 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவருங்க 12 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250க்கும், 15 to 18 300 to 350க்கும், 20 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 400 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் சில்லறை விற்பனையில் ஒரு காய் 17 ரூபாயிலிருந்து 32 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ 20 to 25 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகுதுன்னு சொல்லாங்க. வேறு ஏதாவது காய் வேணால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு 1 டே 2 டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த காய் எடுத்து அப்டேட் பண்ணிடுவோங்க. முடிஞ்ச வரைக்கும் விவசாய நண்பர்கள் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது இருக்குங்க. வெங்காயம் நடவு முதல் காய் வர வீடியோ போட்டுக்கிறேங்க. டொமேட்டோ வந்து இந்த படத்தில் என்ன நடவுலன்னு வீடியோ போட்டுக்கிறேங்க. அதெல்லாம் மிக முக்கியமான பதிவு பாருங்கள். நன்றி, வணக்கம்.